Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 அதோட லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா bookbackexercise அந்த குருவினா சிறுவினாலாம் பார்த்தோம். இப்போ வந்து கற்பவை கற்றபின் பார்க்கலாம். பக்கம் 23 இருக்கிற இந்த கற்பவை கற்றபின் தொடர்களை மாற்றி உருவாக்குக. பதவியை விட்டு நீக்கினான், இத்தொடரை தன்வினை தொடராக மாற்றுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் என்னென்னா பதவியை விட்டு நீக்குவித்தான். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இந்த தொடரை வந்து பிறவினை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். அடுத்தது இ உண்ணப்படும் தமிழ்த்தேனே, இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. உண்ணும் தமிழ்த்தேனே. நெக்ஸ்ட் திராவிட மொழிகளை 3 மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இத்தொடரை செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. திராவிட மொழிகள் 3 மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் உ நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தான். சொற்களை தொடர்களாக மாற்றுக. பார்த்தீங்கன்னா மொழிபெயர் தன்வினை பிறவினை தொடர்களாக மாற்றுக. மொழிபெயர்த்தால் தன்வினையாக இருந்தது, அதே மொழி பெயர்ப்பித்தால் அப்படின்னும் போது பிறவினையாக மாறிடும். அடுத்தது ஆ பதிவு செய், இது வந்து செய்வினை செயப்பாட்டு வினை தொடர்களாக அப்படின்னமான்னா பதிவு செய்தான் அப்படின்றது செய்வினை, பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் இ பயன்படுத்து தன்வினை பிறவினை தொடர்களாக மாற்றுக. பயன்படுத்துவித்தான், பயன்படுத்தினான் அப்படின்றது தன்வினை. அடுத்து இயங்கு, அதை வந்து செய்வினை செயப்பாட்டு வினை தொடர்களாக மாற்றுக. இயங்கினால் அப்படின்றது செய்வினை, இயக்கப்பட்டால் செய்யப்பட்டு வினை. நெக்ஸ்ட் பொருத்தமான செய்யப்படு பொருள் சொற்களை எழுதுக. இதில் வந்து செய்யப்படு பொருள் சொற்கள் கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் டேஷ் கொண்டுள்ளது, மேலே கொடுத்துருக்கிறதுல எது வரும்ன்றாங்க. தமிழ் செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது. அடுத்தது நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். ஆன்சர் என்ன வரும்? தமிழ் இலக்கிய நூல்களை. புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. ஆன்சர் வந்து வாழ்வியல் அறிவை. நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன, நம்மை. அடுத்தது பொருத்தமான பெயரடைகளை எழுதுக. நல்ல, பெரிய, இனிய, கொடியன் கொடுத்துருக்காங்க. எல்லோருக்கும் இனிய வணக்கம். அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான். பெரிய ஓவியமாக வரைந்து வா. கொடிய விலங்கிடம் பழகாதே. ஓகேங்களா, இது ஃபோர்த் ஒன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருத்தமான வினையடைகளை தேர்வு செய்க. பொருத்தமான வினையடைவுகளை தேர்வு செய்க. அழகாக, பொதுவாக, வேகமாக, மெதுவாகன்னு கொடுத்துருக்காங்க. ஊர்தி மெதுவாக சென்றது.
காலம் வேகமாக ஓடுகிறது. சங்க இலக்கியம் வாழ்க்கையை அழகாக காட்டுகிறது. இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவருக்கும் பொதுவாக காட்டு. நெக்ஸ்ட் அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ளவாறு தொடர்களை மாற்றி எழுதுக. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். இதை வந்து வினா தொடராக எழுத சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினரா? அப்படி இல்லைன்னா இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர் யார்? அடுத்தது இசையின்றி அமையாது பாடல். உடன்பாட்டு தொடராக மாற்ற சொல்றாங்க. இசையோடு அமையும் பாடல். அடுத்து நீ இதை செய் என கூறினேன் அல்லவா, கட்டளை தொடரா மாற்றணும். நீ இதை செய். செவன்த் ஒன், வேர்ச்சொல்லை வைத்து சொற்றொடர்களை உருவாக்குக. தா அப்படின்றது உடன்பாட்டு வினைத்தொடர் பிறவினை தொடர் ஆக்குகன்னு கொடுத்துருக்காங்க. அதில் உடன்பாட்டு வினைத்தொடராக மாற்றும் போது தந்தேன் அப்படின்றது வரும். தருவித்தேன் அப்படின்றது பிறவினை தொடர். கேள் வினா தொடர் ஆக்குக. கேட்டாயா அப்படின்றது வினா தொடர். கொடு அதுக்கு செய்தி தொடர் கட்டளை தொடர் ஆக்குக. நீ அதை கொடு செய்தி தொடர். அதே வந்து கட்டளை தொடர்னா நீ கொடு. பார் செய்வினை தொடர் செயப்பாட்டு வினை தொடர் பிறவினை தொடர் ஆக்குக. பார்த்தான் செய்வினை தொடர், பார்க்கப்பட்டான் செயப்பாட்டு வினை தொடர், பார்க்கச் செய்தான் பிறவினை தொடர். நெக்ஸ்ட் சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் சொற்றொடர்கள் சரியானவையா விளக்கம் தருக அப்படின்ற மாதிரி. அதாவது அவை யாவும் இருக்கின்றன அது வந்து தவறு. அவைன்றது பன்மை, யாவும் அப்படின்றது ஒருமை. அவை யாவையும் இருக்கின்றன அப்படின்றது சரி. அவைன்றது பன்மை, யாவையும்ன்றதோ பன்மை. அவை யாவும் எடுங்கள் அப்படின்னும் போது தவறு. அவை யாவும் எடு என்பதே சரி. அவைன்றது பன்மை, யாவும்ன்றது ஒருமை, எடுன்றது ஒருமை. அவை யாவையும் எடுங்கள் அப்படின்றது அதுவும் தவறு. அவை யாவையும் எடு என்பதே சரி. அவைன்றது பன்மை, யாவையும்ன்றது பன்மை, எடுன்றது ஒருமையில வருது. அவை யாவற்றையும் எடுங்கள் சரி. அவைன்றது பன்மை, யாவற்றையும்ன்றதும் பன்மை. அதனால இந்த தொடர் வந்து சரி. நீங்கள் ஒரு நாளிதழில் பணிபுரிகிறீர்கள். அங்கு புதிய வார இதழ் ஒன்று தொடங்கவிருக்கிறீர்கள். அதற்காக அந்நாளிதழில் விளம்பரம் தருவதற்கு பொருத்தமான சொற்றொடர்களை வடிவமைத்து எழுதுகன்னு சொல்றாங்க. தென்றல் புதிய வார இதழ் வெளியீடு, நாளிதழ் விளம்பரம். தென்றல் வார இதழ் தமிழக இதழியல் வரலாற்றில் புது திருப்பம் அப்படின்னு கொடுத்துட்டு தமிழ் இலக்கிய முன்னோடிகளின் கட்டுரைகள், கவிதைகள், பேட்டி, விளையாட்டு செய்திகள், விளம்பரங்கள் அப்படின்னு கொடுத்துட்டு முகவர்கள் அணுகவும் சொல்லிட்டு நம்பர் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி இவங்களாம். பதிப்புகள், படைப்புகள், துணுக்குகள் அனுப்ப வேண்டிய முகவரி ஆசிரியர் தென்றல் வார இதழ் 10 வாலாஜாபேட்டை, சென்னை 1. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எழுதணும். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி. இப்போ ஒரு வார இதழ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது அதை விளம்பரம் தரத்துக்காக எந்த மாதிரி நம்ம சொற்றொடரை அமைத்து எழுதணுன்றது தான் இது.
அடுத்தது சொற்றொடர் வகைகளை அறிந்து அவை எவ்வாறு பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுகின்றன என்பதை பதிவு செய்க. சொற்றொடர் வகைகளை சரிவர அறிந்தால்தான் தான் பிழையின்றி பேசவும் மரபு மாறாமல் எழுதுவதற்கும் பயன்படுகின்றன. வகைகள் அதோட பயன்பாடு. வா அப்படின்றது ஒரு சொல் தொடர். அதே வா அப்படின்றது கட்டளை தொடராகவும் இருக்கும். வந்தான் வினைமுற்று தொடர். வந்த பள்ளிக்கு வந்த மாணவன். வரச் சொன்னான் வினையெச்ச தொடர். வந்து பள்ளிக்கு வந்து சென்ற மாணவன். நெக்ஸ்ட் வா வா அப்படின்றது அடுக்கு தொடர். வரச் சொன்னான் அவன்தான் வரச் சொன்னான். வந்த மாணவன் பெயரெச்ச தொடர். வருக வருக என வரவேற்றான். நெக்ஸ்ட் வந்திருப்பவர்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நெக்ஸ்ட் இத்தொடர் ஆங்கிலத்திலிருந்து நேரடியாக தமிழ் மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் மொழி மரபை இத்தொடரில் பேணுகிறோமா? வந்திருப்பவர் அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்தொடரில் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்பது ஆங்கிலத்தின் நேரடி மொழிபெயர்ப்பு. இதை கேட்டுக்கொள்கிறோம் என்ற தொடரில் எழுதுவதுதான் சிறந்தது. இதே போன்று வருகையை தர முடியாது, ஆனாலும் அழைப்பிதழ்களிலும் மேடை நாகரிகம் கருதி வருகை தர வேண்டுகிறோம் என்று எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். நம் மொழி மரபை பேணவில்லை, மொழி நடைமுறையை பின்பற்றுகிறோம். ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அந்த என்னென்ன வந்து தமிழ் மொழிபெயர்ப்பை வந்து ஆங்கிலத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுறாங்க, மொழி மரபை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறோமா இல்லையா அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து.